தந்தை, மகன், தூயாவியின் பேராலே ஆமென். நம்முடைய பங்கின் பாதுகாவலர் புனித லயோலா இஞ்ஞாசியாருடைய ஐந்தாம் நாள் நவநாள் ஜெபம்.
மனம் திருந்தாத இறுக்கமுடைய மனதுடைய பாவிகளின் மனத்தை திருத்த கடின தவசையும் பல ஒருத்தல்களையும் செய்த புனித இஞ்ஞாசியாரே, பாவத்திற்கு அடிமையாகி அதிலே நிலை கொண்டிருக்கின்ற எங்களின் மனது மாறவும் நம்பிக்கையற்றவர்களின் நிலையான நம்பிக்கையோடு வாழவும் இறையருள் புரியுமாறு உம்மை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென். புனித இஞ்ஞாசியாருடைய தொடர் மன்றாட்டு ஜெபம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
இயேசு சபையின் அரசியாகிய மரியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு சபையின் விண்ணக பாதுகாவலரான புனித யோசேப்பே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மூவர் இறைவன் மீது ஆழ்ந்த பற்று கொண்ட புனித இஞ்ஞாசியாரே, என்றும் உள்ள இறை தந்தைக்கு உன்னத மகனான புனித இஞ்ஞாசியாரே, புனித ஆவியானவரின் ஏவுதலை பின்பற்றி வாழ்ந்த புனித இஞ்ஞாசியாரே, இயேசுவின் மீது மிகுந்த அன்பு செலுத்திய புனித இஞ்ஞாசியாரே, மரியாள் மீது அதிக பற்றும் பாசமும் கொண்ட புனித இஞ்ஞாசியாரே, இயேசு சபையை நிறுவிய புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் மகிமையும் கிறிஸ்துவின் அரசையும் பரப்புவதற்கு ஆர்வம் கொண்டிருந்த புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அரசருக்கெல்லாம் அரசராக இயேசுவின் கொடியை தாங்கிய புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திருச்சபைக்கு எதிராக நின்றவர்களை முறியடித்த புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பற்றி எரிகின்ற நெஞ்சம் கொண்ட இயேசுவின் தோழனான புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசு சபையின் அன்புமிக்க தந்தையான புனித இஞ்ஞாசியாரே, இயேசு சபை தோழர்களுக்கு உன்னத மகனாக எடுத்துக்காட்டாக விளங்கும் புனித இஞ்ஞாசியாரே, கண்ணியத்தில் இயேசுவைப் போல விளங்கிய புனித இஞ்ஞாசியாரே, இயேசுவைப் போல இறையரசை நிலைநாட்ட உழைத்த புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவைப் போல ஏழை எளியோரிடம் பரிவிரக்கம் காட்டிய புனித இஞ்ஞாசியாரே, இயேசுவைப் போல பணியில் வீரத்தோடு விளங்கிய புனித இஞ்ஞாசியாரே, தன்னையே உடல் தபசுகளால் ஒருத்து கொண்ட புனித இஞ்ஞாசியாரே, மன அமைதிக்கு எடுத்துக்காட்டான புனித இஞ்ஞாசியாரே, ஆன்மீக பயிற்சிகள் அளிப்பவர்களின் பாதுகாவலரான புனித இஞ்ஞாசியாரே, இயேசு சபையில் பல புனிதர்களின் மறைசாட்சிகளின் தந்தையாகிய புனித இஞ்ஞாசியாரே, குருக்களுக்கு பக்தியின் முன்மாதிரியான புனித இஞ்ஞாசியாரே, திருப்பலி நிறைவேற்றும் பொழுது அன்பு தீயால் பற்றி எறிந்த புனித இஞ்ஞாசியாரே, மண்ணில் பயணிக்கும் இயேசு சபைக்கு விண்ணகத்தில் பரிந்துரைக்கும் புனித இஞ்ஞாசியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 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 எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நீர் எங்களுக்கு கொடையாக அளித்தலை அழைத்து நாங்கள் அனைவரும் அவற்றை உணர்ந்து வாழ ஆண்டவரே மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே எங்களை கேட்டருளும்.
உம்மை அதிகமாக அறிந்து ஆழமாக நேசித்து நெருக்கமாக பின்பற்றி வாழவும் நாங்கள் கீழ்ப்படிதல் என்ற உறுதிப்பாட்டில் சிறந்து விளங்க ஆண்டவரை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் தந்தை இஞ்ஞாசியார் கற்றுக் கொடுத்த ஜெப முறைகளை கடைபிடித்து உலக பற்றுகளிலிருந்து விடுபட்டவர்களாய் உம்முடைய சித்தத்தை செயல்படுத்தி வாழ ஆண்டவரை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
புனித இஞ்ஞாசியாரை போல எங்கள் வாழ்வை முறைப்படுத்தி நெறிபிறழாது வாழவும் நாங்கள் எந்நாளும் உம்முடைய வலிமை பெற்ற இயேசுவின் தோழர்களாக வாழ ஆண்டவரை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உமது மகன் இயேசு கிறிஸ்துவின் விருது கொடியிலே நின்று உலகத்தை வெல்ல ஆண்டவரை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கேட்டருளும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உமது கனிந்த பேரன்பினாலும் பராமரிப்பினாலும் உம்முடைய புனிதமிக்க இஞ்ஞாசியாரை வாழ்விற்கும் எம்முடைய வாழ்விற்கும் உமது திருமகன் இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்றி வாழவும் அழைத்தீரே. அதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். புனித இஞ்ஞாசியாருடைய பரிந்துரையால் நாங்கள் எங்களுடைய இருதயத்தின் இறுதி துடிப்பு இருக்கும் வரைக்கும் அவருடைய புனிதமான வழியை பின்பற்றி உமது மகன் இயேசுவின் தோழர்களாக வாழ எங்களுக்கு அருள்வீராக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமீன்.
ஆமென்.
புனித இஞ்ஞாசியாரை நோக்கி ஜெபம். இறைவனுடைய அதிமிகு மகிமைக்கும் மக்களின் ஆன்ம மீட்பிற்கும் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட புனித இஞ்ஞாசியாரே, நாங்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் இறைவன் மீது கொண்டுள்ள பற்றுறுதியாலும் உம்முடைய முன்மாதிரியாலும் தூண்டப்பெற்று இறை திருவடிக்கு வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு பாதுகாவலராக இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். எங்கள் வாழ்வையும் இறப்பையும் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அழகையின் சோதனையில் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீராக. இறை சன்னிதானத்திலே எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய குறைகளெல்லாம் போக்கி எங்கள் செயலெல்லாம் புனிதப்படுத்தி நிலையான இன்பமாகிய இறை பேரின்பத்தை எங்களுக்கு தாரும். எல்லா கொடைகளுக்கு மேலாக இறை அன்பு கொடையை எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமென்.